என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஒரு புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. திமுக எது நடக்கக்கூடாது என்று எண்ணிக்கொண்டிருந்தார்களோ அது நடந்துவிட்டது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் தமிழ் பூர்வ குடிகள் ஒன்றாக இணைந்து விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்த இயக்கங்கள் திராவிட இயக்கங்கள். தமிழ்நாட்டின் பூர்வீக குடிகள் ஒன்றாக சேர்ந்து இருந்தால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கும் என்பதை நன்றாக உணர்ந்து கொண்ட கருணாநிதி அவர்கள் பல சூழ்ச்சிகள் செய்துதான் இதை பிரித்து வைத்தார். அதை பிரித்து அந்த பிரிவினை மூலமாகத்தான் இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் வாக்குகளை அறுவடை செய்து வெற்றியும் பெற்றார்கள். ஒருவேளை இரண்டாயிரத்தி பத்துக்கு முன்பு இருந்ததை போன்று தமிழ்நாட்டில் வன்னியர்களும் பட்டியல் சமூகத்து மக்களும் ஒன்றாக இணைந்து அப்படியே பயணித்து இருந்தால் தமிழ்நாட்டில் எப்பொழுதோ ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கும். திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கும். இதை தடுத்தவர் கருணாநிதி என்று சொன்னால் மிகையல்ல, அதுதான் நிதர்சனமும் கூட. அதே வேலையைத்தான் இப்பொழுதும் தமிழ்நாட்டில் திமுக கடைபிடித்து வருகிறது. குறிப்பாக திமுக கடைபிடித்து வருகிறது. அதற்கு திருமாவளவன் அவர்களும் துணை போயிருக்கிறார் என்று சொன்னால் மிகையல்ல, அதுவும் நிதர்சனம்தான். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து இந்த மூன்று நாட்களாக பேசி வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொல் திருமாவளவன் அவர்களை சந்தித்து மருத்துவர் ஐயா அவர்களால் வெளியிடப்பட்ட நிழல் நிதிநிலை அறிக்கையை திருமாவளவன் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஏன்னா திருமாவளவன் அவரிடம் வந்துட்டு நேரடியா திடீர்னு போயிட்டு இந்த மாதிரி ஐயா இந்த அறிக்கையை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்துட முடியாது. திருமாவளவன் அவர்களிடம் முன்னாடியே அவர்கிட்ட அலைபேசியில் அழைத்து பேசி அவரிடம் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், நேரம் வாங்கணும், நேரம் வாங்கணும், அந்த நேரத்தை அவர் கொடுக்கணும். இதுவெல்லாம் நடந்தால் மட்டும்தான் அவரை போய் சந்திக்க முடியும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஒருவேளை மறுத்திருந்தால் பாமகவை சார்ந்த நிர்வாகிகள் திருமாவளவன் அவர்களை சந்தித்திருக்க முடியாது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார். அதன் பிறகுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் திருமாவளவன் அவர்களை சந்தித்து மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்ட நிழல் நிதிநிலை அறிக்கையை திருமாவளவன் அவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். நம்ம இதிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் எந்த காலத்திலும் இருந்தது இல்லை. ஆனால் அதை உருவாக்கினார்கள். அதை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் அப்படின்னா திராவிட கட்சிகள் தான். இப்படிதான் விசிகாவும் பாமகவும் அவர்களுடைய அந்த நட்பு ரீதியில் இருந்து பிரிந்து விலகிச் சென்றார்கள். அதன் பின்னால் நடந்த பல சம்பவங்கள் இருக்கிறது, அதை அத்தனையும் நாம் அறிந்திருக்கிறோம். என்றாலும் அரசியலில் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். ஒரு சமீபத்தில் இடி வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க, டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ஊழல் அப்படின்னு. அது ஆயிரம் கோடி ஊழல் என்று ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, ஆயிரம் கோடியெல்லாம் வந்துட்டு திமுக கொள்ளையடிச்சா அது அவங்களுக்கு தான் அசிங்கம். ஏன்னா ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கிற இயக்கமா திமுக? அவங்க எப்போவுமே அடித்தா ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி தான் கொள்ளையடிப்பாங்க. அப்படி அடித்து தான் பழக்கப்பட்டவங்க. ஆயிரம் கோடி கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லி இடி வந்துட்டு திமுகவை கேவலப்படுத்துது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ இந்த ஆயிரம் கோடி கொள்ளைன்னு வச்சுக்குவோம். இந்த ஆயிரம் கோடி கொள்ளை எங்கிருந்து அடித்தாங்க? மக்களுடைய பணம், மக்களுடைய ஏழை மக்களின் பணம். அந்த ஏழை மக்கள் யார் அப்படின்னா, திருமாவளவன் யாருடைய வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று இந்த களத்தில் நின்று போராடுகிறாரோ அந்த மக்களினுடைய உழைத்த பணம். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக இந்த களத்தில் போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களின் உழைத்த பணம். தமிழ்நாட்டில் இரு பெரும் சமூகங்கள், இந்த இரு பெரும் சமூகங்களும் சீரழிந்து சின்னாபின்னமாகி கிடப்பதற்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள். அந்த இரண்டு அந்த திராவிட கட்சிகள் செய்த சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சி என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுமைக்கும் மதுவை விற்று அதனால் வருகின்ற பணத்தை வைத்து ஆட்சி நடத்துகிறார்கள். இந்த மதுவை குடிக்கின்ற மக்கள் பெரும்பான்மையானவர்கள் யாருன்னா தமிழ்நாடு முழுமைக்குமே ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்ட மக்கள், இன்னொரு பக்கம் வன்னியர் மக்கள். இந்த இரண்டு சமூகத்து மக்களும் தான் தமிழ்நாட்டில் மதுவால் மிகப்பெரிய உழைப்பை இந்த அரசாங்கத்திற்கு தாரை வார்க்கிறார். அதை வைத்து தான் இவர்கள் ஆட்சியும் செய்கிறார்.
இப்படி மக்களினுடைய பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடிக்கின்ற இந்த இயக்கத்திற்கு மீண்டும் நாம் துணை போகலாமா என்ற எண்ணம் திருமா அவர்களுக்கு வந்திருக்க கூடுமோ என்று யோசிக்க தோன்றுகிறது. அதே வேளையில தமிழ்நாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்ற ஒரு குரல் வந்துட்டு வலுவாக இப்பொழுது எழத் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு அரசியல் களத்தை சரியாக கணித்த மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இனி தமிழ்நாட்டில் எந்த ஒரு இயக்கமும் தனியாக ஆட்சி செய்ய முடியாது, அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. ஆகையால இனி வருகின்ற காலங்களில் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் நடக்கும், கூட்டணி ஆட்சிக்குத்தான் இங்கே இடம் என்று அழுத்தம் திருத்தமாக கூறி வந்தார். பின்னாளில் இதையே விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்களும் முன்வைத்தார். இப்பொழுது தமிழ்நாட்டில் புதிதாக இயக்கம் தொடங்கிய விஜய் அவர்களும் தமிழ்நாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, இவர்களுடன் நாங்கள் இணைந்து செயல்பட தயார் அப்படின்னு விஜய் அவர்கள் அறிவிப்பு செய்தார். அப்படின்னா விஜய் அவர்கள் தலைமையில ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு தான் விஜய் வந்துட்டு அறிவிப்பு செய்தார். இப்பொழுது இப்படி ஒரு குரல் எழுந்திருக்கின்ற சூழல்ல திமுக எந்த ஒரு காலத்திலையும் விசிகாவிற்கு ஆட்சியிலோ அதிகாரத்திலோ பங்கு கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு குரலையும் திருமாவளவன் அவர்கள் திமுகவில் இதுவரையில் எழுப்பியதும் இல்லை, எழுப்புவதற்கும் வாய்ப்பு இல்லை. எழுப்பினாலும் அப்படி ஒன்று நடக்க திமுகவில் வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு திருமாவளவன் அவர்களுக்கும் வயது முதிர்ந்து கொண்டிருக்கிறது, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் வயது முதிர்ந்து கொண்டிருக்கிறது. இனியும் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரம் திராவிட கட்சிகளின் பக்கம் சென்றால் தமிழ்நாட்டில் மாற்றம் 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 என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்க முடியுமே தவிர அது எதுவுமே நடைமுறைக்கு வராத ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு பதினான்கு மாதங்கள் இருக்கிறது. இந்த பதினான்கு மாதத்திற்குள் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாட்டாளி மக்கள் கட்சியினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரும் எதிரும் புதிருமாக களத்தில் மட்டுமல்ல தலைமையிலும் இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டினுடைய கள நிலவரம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கள நிலவரம் இருந்தால் மட்டும்தான் திராவிட கட்சிகள் இங்கே ஆட்சி ஆள முடியும். இதை சரியாக கணித்த சில அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியை வெளியேற்றிவிட்டு பாமக, விசிகா, விஜய் இவர்கள் மூவரும் கூட ஒன்றாக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அப்படி மூவரும் ஒன்றாக இணைகின்ற ஒரு சூழல் உருவானால் கம்யூனிஸ்டுகள் கூட இந்த கூட்டணியில் இணைய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியானால் அதில் வேல்முருகனும் இணைந்து செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. வேல்முருகன் மட்டும்தான் இணைவாரா அப்படின்னா இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பின்னால் பல சமூக அமைப்புகள் ஒன்றாக இணைந்திருக்கிறது. இப்படி இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்தால் தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும். வட தமிழ்நாடு முழுவதும் திமுக அதிமுக இரண்டாம் மூன்றாம் நிலைக்கு தள்ளப்படுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு உண்டு. வட மாவட்டங்கள் என்று எடுத்துக்கொண்டால் திருவள்ளூர் தொடங்கி சேலம், கோயம்புத்தூர் வரைக்கும், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், வே வேலூர், தருமபுரி, திருப்பத்தூர், சேலம் இப்படி பல மாவட்டங்கள்ல திமுக அதிமுக மூன்றாவது இடத்திற்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. எழுபத்தி ஏழு, எண்பது, எண்பத்தி நான்கு எம்ஜிஆருடைய காலகட்டத்தில் திமுக அந்த நிலையை சந்தித்தது. அப்படி இந்த கட்சிகளெல்லாம் ஒன்றாக சேருகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் திமுகவிற்கு இப்பொழுது களத்தில் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. திமுக மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இயக்கமாக தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் நாள் தவறாமல் தமிழ்நாட்டில் நடக்கின்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், பாலியல் பிரச்சனைகள், ஊழல் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மிகப்பெரிய அதிருப்திக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது களத்தில் இப்பொழுது திமுகவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இப்படி ஒரு சூழல் இருக்கின்ற நிலையில திமுக கூட்டணி உடைந்து அதிமுகவுடனும் சேராமல் பிஜேபி உடனும் சேராமல் நாம் மேற்கோள் காட்டிய இந்த இயக்கங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து பாமக, டிவிகே போன்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து களத்தில் நிற்கின்ற சூழல் ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் பதிவாகுகின்ற வாக்குகள் எப்பொழுதுமே எழுபது விழுக்காடு எழுபது விழுக்காடு வாக்குகள் திமுக அதிமுக இருபது இருபத்தி ஐந்தாக பிரிந்து மீதம் இருக்கின்ற இருபத்தைந்து விழுக்காடு வாக்குகள் மூன்றாவது அணியின் பக்கம் செல்லுகின்ற சூழல் ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் எந்த இயக்கமும் தனித்து ஆட்சி அமைக்க முடியாத சூழல் உருவாகும். அப்படி ஒரு நிலை உருவாகும் பொழுது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து முன்வைக்கின்ற கூட்டணி ஆட்சி என்பது தமிழ்நாட்டில் முதல் முறையாக உருவாவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக நிகழும். இது நடக்க வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். காரணம் என்னன்னா, திமுகவினுடைய அராஜகமும் கருணாநிதி குடும்பத்தின் அட்டகாசங்களும் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த அதிகார திமிரை வேறறுத்து வெளியேற்ற வேண்டுமென்றால் தமிழ்நாட்டினுடைய இந்த பூர்வீக தமிழ்குடிகள் ஒன்றாக இணைந்து, எப்படி கிராமப்புறங்களில் அவர்கள் எப்பொழுதுமே இணைந்துதான் இருக்கிறார்கள், அங்கு எந்த பாகுபாடும் கிடையாது. பாகுபாடு என்பது அரசியல் கட்சியின் தலைவர்களால் உருவாக்கப்படுவதுதானே தவிர களத்தில் இரண்டு சமூகத்து மக்களும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார். இதுவெல்லாம் மாறினால், இதுவெல்லாம் நிகழ்ந்தால், இதுவெல்லாம் நடந்தால் திமுக என்ற இயக்கம் மிகப்பெரிய ஒரு வரலாற்று தோல்வி.